ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து சிக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் வந்து இதில் வந்து ஏழு சிக்கு இருக்குது. என்னென்ன சிக்குன்னு வரிசையாக பார்ப்போம். Creamino red eye, rainbow, albino red eye, yellow face blue. ஆனால் வந்து நார்மல் கிடையாது, கொஞ்சம் ரேரான மியூட்டேஷன் தான் தெரியுது. அதுக்கப்புறம் எல்லோ ஸ்பேங்கிள், இது வந்து ஒயில்டு க்ரீன் கிடையாது, கொஞ்சம் இதுவும் ரேராக தான் தெரியுது. ஏன் இது ரெண்டும் ரேராக தெரியும்னு சொல்கிறேன்னா, ஒயில்டு க்ரீனாக இருந்தாலும் சரி, நார்மல் எல்லோ ஃபேஸ் ப்ளூவாக இருந்தாலும் சரி, தலையிலேருந்தே ரேகை போகும். இது தலையிலலாம் ரேகையே இல்லை, உடம்புல மட்டும்தான் மார்க் இருக்குது. இதில் வந்து ஒரு ஸ்பேங்கிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரெயின்போ ஸ்பேங்கிள் இது. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட வெளியில் உள்ள கேஜ்லேயும் சிக்ஸும் இருக்குது, பேரண்ட்டும் இருக்குது. உள்ள ஃபிஷ் டேங்க்லேயும் சிக்ஸும் இருக்குது, அடல்ட்டும் இருக்குது. அதையும் பார்ப்போம். இது வந்து நார்மல் ப்ளூவும் எல்லோ ஃபேஸ் ப்ளூவும் போட்டிருக்கோம். இதுதான் நார்மலான எல்லோ ஃபேஸ் ப்ளூ. இது வந்து நாலு எக்கு வச்சிச்சு, அதில் ஒரு சிக்கு மட்டும் தான் பொரிச்சிருக்கு. ஃபுல் ப்ளூவில் பொரிச்சிருக்கு, பாக்கி எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கீழே உள்ளது வந்து எல்லோ, நார்மலாக எல்லோ நார்மல் மார்க்கு தான். இதுக்கு பேர் வந்து அல்பினோ போட்டிருந்தோம். இதோட சிக்கெலாம் தான் அந்த இதில் இருந்துச்சு. இது இப்போ ரெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். இதோட மேல் பேட்டை தூக்கி நம்ம உள்ள ஃபிஷ் டேங்கில் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அதில் போய் பார்ப்போம். ஏன்னா அதில் நிறையா மியூட்டேஷன்ஸ் இருக்குது. ஃபிஷ் டேங்க் இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி தான் வந்து க்ளீன் பண்ணணும். ஒரே ரெக்கையாக தான் இருக்கும். ஒன் டஸ்ட்லாம் அதிகமாக இருக்கா, ஒரு ரெக்கை தான் அதிகமாக இருக்குது. இது வந்து violet, blue spangle, normal wild green. இது ஃபேலோ, ரெட் ஐ ஃபேலோ, லைட்டாக ப்ளூ இருக்கும், கிரே மார்க் இருக்கும், ஒயிட்டாக தான் தெரியும். இது வந்து ரேடியன் க்ரீனாக இருக்கும். இங்கிட்டே பார்த்தா நல்லா தெரியும் ரேடியன் க்ரீனு. இது அல்பினோ, அதோட மேலு அங்கே ரெஸ்ட் கொடுத்துருந்தோட மேலு. இதெல்லாம் நார்மலான மியூட்டேஷன் தான். பாடி ஃபுல்லாக வந்து அந்த கிளி பச்சை கலரும் மேலே ரெக்கை மட்டும் எல்லோ கலராக இருக்குது மார்க்கோட. இது அங்கேயே பார்த்த ஒயில்டு க்ரீன் தான், மேலேருந்து பார்த்தோம்னா அந்த இதுதான். இது வந்து எப்படி சொல்கிறேன்னா அல்பினோன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதோட ரெக்கையில் வந்து மார்க் இருக்குது, இந்த ரெக்கையில் எந்த மார்க்குமே இல்லாமல் பியூர் எல்லோவாக தான் இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட் மியூட்டன்ஸ் தான் இருக்குது. நிறையா சேல் போட்டிருக்கோம், சேல் போஸ்ட் தான் போடலான்னு இருக்கோம். இது எல்லாமே சேல்ஸ்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். அடல்ட்லாம் மாமா பையன்கிட்ட கொடுத்துருக்கேன், அங்கே இருக்குது. எல்லாமே சேல் தான் போட்டிருக்கோம். ஆனால் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் ஒரத்தநாடு. டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது இது நமக்கு அனுபவம் இல்லை, அதனால் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எதுவும் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம என்ன டீட்டெயிலுங்கிறத சொல்லுவோம். உங்களால் வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.